அரசு சார்பில் வழங்கப்படும் இலவச வீட்டு மனைகளை விற்க உரிமை கிடையாது. ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் எச்சரிக்கை. அரசு சார்பில் வழங்கப்படும் இலவச வீட்டு மனைகளை விற்பனை செய்ய யாருக்கும் உரிமை கிடையாது என்று ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் தெரிவித்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் அரியாங்குப்பம் தொகுதி பிசிபி நகரில் ரூபாய் 43.53 லட்சம் மதிப்பில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கப்படுகிறது. இதற்கான பணிகள் தொடக்க விழாவில் அரியாங்குப்பம் தொகுதி எம்எல்ஏ பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துறை இயக்குனர் இளங்கோவன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் போது அப்பகுதி மக்கள் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநரிடம் பிசிபி நகர் பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இதில் பயன்பெற்ற குடும்ப தலைவர்கள் சிலர் தற்போது இறந்த நிலையில் அவரது பிள்ளைகளுக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய முடியவில்லை. மேலும் ஒரு சிலரிடமிருந்து விலைக்கு வாங்கப்பட்ட அந்த வீட்டுமனை பட்டாவை பெயர் மாற்றம் செய்வதில் சிரமம் உள்ளது. இந்த பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். அதற்கு பதிலளித்த துறை இயக்குனர், ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் வழங்கப்படும் இலவச வீட்டுமனை பட்டா சம்பந்தப்பட்ட நபருக்கு உரியதாகும். அதனை விற்பனை செய்யவோ பெயர் மாற்றம் செய்யவோ யாருக்கும் உரிமை இல்லை என்றார். டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் மூலம் அரசாங்கம் கொடுக்கும் மனைப்பட்டா மற்றும் வீடு இவைகளை எந்த சூழ்நிலைகளிலும் விற்கக்கூடாது என்று ஆதிதிராவிடர் நலத்துறை ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் அவர்கள் வீடுகளை விற்கக்கூடாது என அறிவித்ததற்கு அமைப்பின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த புகை தோட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் வாழை தோட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் 5 பேர் இருக்கிற இடத்துல 20 பேர் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வீடு அலாட் பண்ணாங்க. அதில் வந்து 170 பேர், 177 பேருக்கு பண்ணது. ஆனால் வந்து வீடு மட்டும் 127 வீடு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மனையாக வந்து 52 பேருக்கு. அது கூட யாருக்கு எங்கே கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அந்த 127 வீடுல முக்கால்வாசி பேர் அந்த வீட்டில் இல்லை. நிறைய பேர் வீடு வாடகைக்கும் போகியத்துக்கும் விற்றுட்டும் போயிட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க.